மொட்டுகளை தட்ட தட்ட வந்ததம்மா நதி காத்து, ஓ நதி காத்து. முட்டு முட்டு மெல்ல மெல்ல மிட்டு மிட்டு கட்டுதம்மா சுதி வாத்து, ஓ சுதி வாத்து. ஏ ஆட வைக்கணும் பாட்டு சும்மா செய்ய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரெண்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க, ஊருக்கு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோட கண்டினியூவேஷன் தாங்க இது. கறியெல்லாம் பார்த்திங்கன்னா வெட்டி கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா சமைக்கலாங்க. போட்டி பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வெட்டி இது போல் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வேக வச்சுட்டு இருத்து அதுக்கப்புறமா சமைக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா போட்டி, ஈரல் இதெல்லாம் போட்டு கிரேவி மாதிரி செஞ்சு காலையில் உணவாக சாப்பிட்டுடலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பர்த்தனில் எண்ணெய், கடுகு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணுங்க. இது வதங்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா போட்டியை வந்து நல்லா வந்து தண்ணி தண்ணியெல்லாம் இல்லாமல் இருத்து வச்சிடலாங்க. இது போல் செஞ்சால் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி சமையல் மொத்தம் பார்த்திங்கன்னா அம்மா தாங்க சமைக்கிறாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் தாங்க பண்ணியிருந்தேன். ரொம்பவே அருமையாக இருக்குங்க அம்மா சமைச்சா. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா உப்பும் சேர்த்துக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. அம்மா பார்த்திங்கன்னா கையளவு தாங்க, ஸ்பூன்லாம் எடுத்து போட மாட்டாங்க. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற போட்டி சேர்த்துடலாங்க. இது கூடவே வெட்டி வச்சுருக்கிற ஈரல் இதெல்லாமே சேர்த்துடலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது போல் எல்லாமே ஒன்றா போட்டு சமைக்கிறதுனால ஈரலெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. கறி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. ஈரலோடு சேர்த்து பார்த்திங்கன்னா சுவரொட்டியும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கி வரும்போது தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோட போட்டி, போட்டினா ஆட்டோட குடலுங்க. ஈரல், மண் கல்லீரல், மண்ணீரல் இது கூடவே பார்த்திங்கன்னா சுவரொட்டி இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுமே கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு பக்கம் சமைச்சிட்டே இருந்தால் குட்டீஸ் பார்த்திங்கன்னா அடங்கவே இல்லைங்க. அவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க, விளையாடிட்டே இருக்கிறாங்க. அவங்க விளையாடி முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே நம்ம சமையலெல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. கறி பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணுங்க. இது வந்து குக்கர்லேயே செய்வாங்க ஒரு சிலர். அம்மா பார்த்திங்கன்னா குக்கர்லலாம் செய்ய மாட்டாங்க. குக்கரில் செஞ்சால் அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா இது போல் ஓப்பன் பாட்டில் வச்சு செஞ்சால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. இப்போ காரத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம மட்டன் மசாலா சேர்த்துக்குறோங்க. இது பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின மசாலா தான் சேர்த்துக்கிறாங்க.
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறாங்க. மட்டன் மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தால தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கரண்டி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. இது வந்து நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணுங்க. வந்ததுக்கப்புறமா தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து கொதிக்க வச்சா சூப்பரான கறி வந்து ரெடி ஆகிடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கி சாப்பிட வேண்டியதுதாங்க. உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் பார்த்திங்கன்னா உப்பு மட்டும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான போட்டி வந்து போட்டி ஈரலெல்லாம் போட்டு சவக்கறி வந்து ரெடி ஆகிடுங்க. அடுத்து என்ன சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே கொத்தமல்லியில் தூவி இறக்கிட வேண்டியது தாங்க. அடுத்ததாக வாங்க ரொம்பவே டேஸ்டியான ஆட்டுக்கறி குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பெரிய பர்த்தனில் எண்ணெய், கடுகு, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துடலாங்க. டக்கு டக்குன்னு வந்து சமையல் வந்து ரெடிங்க. இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கிலோ கறிக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து கம்மியாக தாங்க சேர்த்துக்குவோம். ஆட்டுக்கறி, கோழிக்கறி அந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்கிற கறியில் பாதி அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு செய்ய போகிறோம். பாதி அளவுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி வறுவல் செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கிறாங்கங்க. உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் சேர்த்துக்கலாங்க. ஆட்டுக்கறி தக்காளி எல்லாம் சேர்க்கலங்க. தக்காளி எல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதனால தக்காளி சேர்த்துக்கல. ஆட்டுக்கறி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆறு கிலோ அளவுக்கு செய்கிறோங்க. கறியெல்லாம் சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கறிக்கும் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. கறி வதங்கும் போதே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வருங்க. நல்லா வந்து கறியை போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஆட்டுக்கறி குழம்பு வந்து ரொம்பவே சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. மூடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா கறியும் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருங்க.
இது எலாட்டு கறி அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா நாங்கள் குக்கரில் செய்யாமல் இது போல் ஓப்பன் பாட்டில் செய்கிறோங்க. மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு மட்டன் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். குட்டிஸ் எல்லாம் சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து காரம் வந்து கம்மியாக தாங்க செய்வோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, தேங்காய், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலாவை சேர்த்துட்டு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொ தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இந்த ஆட்டுக்கறி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. குழம்பெல்லாம் செஞ்சுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து இந்த அளவுக்கு கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சூப்பர் டேஸ்டியான ஆட்டுக்கறி குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா சாதத்தோடு தாங்க வச்சு சாப்பிட்டுருந்தோம். ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதே போல் சிம்பிளான மட்டன் குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக வாங்க ஆட்டுக்கறி வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லியும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதிகமாக வெங்காயம் சேர்த்து செய்வாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தாங்க சேர்த்து செய்வோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கறியெல்லாம் சேர்த்துடலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு கறி இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெயில் நல்லா வதங்கும் போது தான் எப்பயும் போல் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கறிக்கு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துடலாம். கறி அதிகமாக இருக்கிறதுனால கரண்டியில் மிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா அம்மா பார்த்திங்கன்னா இது போல் கறி எடுத்து குலுக்கி வச்சுக்கிறாங்க. குலுக்கி வச்சுட்டு பார்த்திங்கன்னா கறி வந்து நல்லா வதங்கட்டுங்க. கறி வதங்கும் போதே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கரில் கூட ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கறி வதங்கி நல்லா தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இதுக்கப்புறமா ஒரு பேக்கெட் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோங்க. இதுக்கப்புறமா காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மசாலா சேர்த்துக்க போகிறோம். இந்த காரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. மிளகாய் தூளெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரையாக வற்றி வந்தால் டேஸ்டியான ஆட்டுக்கறி வறுவலும் ரெடி ஆகிடுங்க. சமையல் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருந்தால் நம்ம ஆடு வெட்டி இருந்தோம்ல அந்த தலையெல்லாம் அப்படியே இருந்துச்சுங்க. சித்தப்பா பார்த்திங்கன்னா அந்த தலையெல்லாம் பார்த்திங்கன்னா தீக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மேலே இருக்கிற முடியெல்லாம் பார்த்திங்கன்னா இது போல் நல்ல நெருப்பில் வந்து தீச்சிட்டு வச்சா தான் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்குங்க. அதனால பார்த்திங்கன்னா அந்த வேலையை வந்து அவங்க செய்கிறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இது போல் ஃபேமிலியாக சேர்ந்து நம்ம எங்கேயாவது போய் சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றது ரொம்பவே ஜாலிங்க.
சித்தப்பா ஒரு பக்கம் தலையை தீச்சு கொடுத்தா நிதிஷ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எடுத்துன்னு போய் அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து சமைக்கிறதுக்கு வந்து தலை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதுதான் இதுக்கப்புறம் வந்து தலையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெட்டி சமைக்க வேண்டியது தான். என் பையனுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆட்டோட கொம்பு இருந்துச்சுல்ல, அந்த கொம்பை வச்சுட்டு சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணி விளையாடிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க குட்டீஸோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணுறது அப்படின்றது. இந்த லீவுக்கு பார்த்திங்கன்னா இது போல் தாங்க என்ஜாய் பண்ணியிருந்தோம். இப்போ வாங்க சமையலெல்லாம் என்னென்ன சமையல் சமைச்சு வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சாதம் வடித்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அம்மாவோட சமையல் தாங்க. நல்லா சுட சுட சாதம் வடிச்சிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி குழம்புங்க. ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. இது போல் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சா தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா அதே மாதிரி சமைச்சு வச்சுட்டாங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை போடுறது மட்டும்தாங்க என்னோடய வேலை. போட்டுட்டு வீடியோ எடுக்கிறது என்னோடய வேலைங்க. வீடியோ எடுத்துகிட்டு கொத்தமல்லி இலை தூ தூவி சாப்பிட வேண்டியதாங்க. ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா அம்மா ஸ்டைல் மட்டன் குழம்புங்க. இதுக்கப்புறமா ஆட்டுக்கறி வறுவல் பார்த்திங்கன்னா சூப்பராக வதங்கி இருக்குதுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். எப்பயும் போல் நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சாப்பிட வேண்டியதுதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்டியான ஆட்டுக்கறி வறுவலும் ரெடிங்க. இதெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் வந்து ரசமும் செஞ்சுருக்காங்கங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக ரசம் போட்டு சாப்பிட்றதுக்காக ரசமும் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பார்க்காத வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து வர வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுங்க. அவங்க தோட்டத்திலே பார்த்திங்கன்னா மாங்காய்லாம் அதிகமாக காய்ச்சிருந்துச்சி. மாங்காவும் பறித்து எடுத்துகிட்டு வந்து ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. அடுத்து வர வீடியோவும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்க.